Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து ரெண்டு ப்ளவுஸ் வந்து நான் இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மேலே வந்து எது வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தெரியலை. கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்கும் இருக்குது. சரி, அது அப்புறம் பார்த்துக்கலாம், இதை முடிச்சுட்டு. ஏன்னா இது வந்து நாளைக்கும் நாளான்னைக்கும் டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் இதை ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் ரெண்டு லைனிங் ப்ளவுஸு லைனிங்கோடு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் செட் வந்து ஆல்ரெடி ஒரு செட் வந்து இருக்குது. அதையும் வந்து ஸ்டிச் பண்ணணும். நான் வந்து அது மண்டே ஜூ ஆறாந்தேதி தான், ஜூன் ஆறாந்தேதி தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அப்போ தான் தேவைப்படும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து திடீர்னு கஸ்டமர் வந்து இல்லை இல்லை மண்டேவே வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான் வந்து அந்த ஆறாந்தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க, எங்கெல்லாம் வந்து எங்கள் பாப்பாவுக்கு மண்டேவே வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, நீங்கள் கொஞ்சம் முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டிச் பண்ணுறப்ப டைம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மணிக்கு தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த கஸ்டமருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு சின்னதாக ஒரு டிசைன் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது ஒரு இதை அம்மா ஒரு அம்மா ஏஜில் இருப்பாங்க இல்லைங்களா, கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் பெருசான மாதிரி அந்த மாதிரி ஏஜில் இருக்கிறவங்களுக்கு நார்மலாக இந்த டிசைன் வந்து எல்லா ஏஜில் இருக்கிறவங்களும் போடலாம். ஆனால் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வச்சு தைக்கிறது ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா நூறுரூபா வந்து இந்த டிசைனுக்கு வந்து நான் சார்ஜ் பண்ணேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கேன்வாஸ் மூணு பிட்டாக எடுத்திருக்கேன். இதில் மூணு இன்ச் இதோட ஹைட் எடுத்துகிட்டு ரெண்டரை ரெண்டு இன்ச் பக்கமாக வந்து இந்த கிராஸ், அதாவது ரெண்டு இருக்காது, ஒரு ரெண்டே ஒன்றே முக்கால் ஒன்றே முக்கால் வந்து இருக்கும். சாரீலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவ்வளோ தான் கிளாத் கட் பண்ணியிருந்தேன், ஒரு அஞ்சு இன்ச் அளவுக்கு. ஏன்னா வந்து அதிகமாக நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா அவங்களோட பாடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாரீ வந்து பத்தாது அப்படிங்கிறதுனால ஒரு அஞ்சு இன்ச் அளவுக்கு வந்து இந்த மாதிரி நான் வந்து கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்திருந்தேன். இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி நான் வந்து இந்த டிசைன் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டேன். நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறது நம்ம வந்து வீட்டில் ஸ்டிச் பண்ணுறோம்ல, அது வந்து வீட்டு கரண்ட்டாக இருக்கணுமா இல்லை கடை கரண்ட்டாக இருக்கணுமா அப்படின்னு. எனக்கு பார்த்திங்க அப்படின்னா இது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் தான். நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இங்கே எங்களோடதே வந்து பக்கத்தில் வீட்டை ஒட்டியே வந்து ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இன்னொரு ரூம் போட்டிருக்குறோம். அந்த ரூமுக்கு தனியாக வந்து கரண்ட்டு கரண்ட்டு ரீடிங் வந்து வச்சுருக்குது. ஆனால் வந்து சரி அந்த ரூம் வந்து சும்மா தானே இருக்குது, நம்மளோட ஸ்டிச்சிங்ஸ் எல்லாமே வந்து நம்ம அந்த சைடே வச்சுக்கலாம், வீட்டுக்குள்ளார வேணாம், அது வந்து தனிப்பட்ட மாதிரி கடையாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த பக்கம் தான் வச்சுருந்தேன். அந்த பக்கம் வந்து ஒரு ஆறு ஏழு மாதம் தான் வச்சுருந்தேன். ஆனால் கரண்ட் பில் ரீடிங் எடுக்க வரும்போது எல்லாமே வந்து பார்த்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வீட்டோடு வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணால் பரவாயில்ல, ஏன்னா அந்த சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி எந்த யூசேஜுமே கிடையாது. வெறுமனே நான் அந்த டைலரிங் சம்மந்தப்பட்ட திங்ஸ் அது மட்டும்தான் வந்து அந்த பக்கம் யூஸ் பண்ணுறேன். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, இந்த கரண்ட்டை நீங்கள் வந்து கடை கரண்ட்டாக மாற்றிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க.
இல்லைங்கன்னா நான் வந்து இது சும்மா இந்த ரூம் இருக்குதுன்னு தான் ஸ்டிச் பண்ணுறேன், யாராவது வாடகைக்கு வந்தால் விட்டுருவோம், அப்போ வந்து திருப்பியும் கரண்ட்டு மாற்ற முடியாது இல்லைங்களா, அதனால தான் சும்மா இருக்கிறதுனால தான் யூஸ் பண்ணுறோம், இப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அது மிச்சி நான் அதிகமாகலாம் ஸ்டிச் பண்ணுறதில்ல, ஏதோ ஓரளவுக்கு கம்மியாக தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை நீங்கள் வச்சுருக்கிறதெல்லாம் பார்த்தா கடை மாதிரி தான் இருக்குது, யாராவது வந்தாங்கன்னா ஃபைன் போட்டாங்கன்னா அப்போ நீங்கள் தான் வந்து கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தில் இருந்து இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறோம் இல்லைங்களா, நம்ம வீட்டோட திங்ஸ் வச்சுட்டு நம்ம வீட்டில் புழங்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல அந்த ஹால்லேயே வந்து என்னோடய திங்ஸ் எல்லாமே வச்சுக்கிட்டேன். இப்போ அந்த சைடு வந்து ரூம் வந்து எம்டியாக தான் இருக்குது, அதிகமாக எதுவுமே யூசேஜ் பண்ணுறது கிடையாது. இப்போ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணும்போது தான் இப்போ நம்ம வீட்டோட திங்ஸில் நம்ம வீட்டு கரண்ட்டோட நம்ம வந்து தைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து எதுவும் கரண்ட் வந்து மாற்ற தேவையில்லை. சப்போஸ் ஒரு குறிப்பிட்ட யூனிட்டுக்கு மேலே வரும்போது தான் வந்து நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்க, ஏன் இவ்வளோ கரண்ட் உங்களுக்கு அதிகமாக யூனிட் வருது அப்படின்னு கேட்டு நம்மளை வந்து கரண்ட் வந்து மாற்ற சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட யூனிட்டுக்கு உள்ளே வரும்போது நம்ம வந்து தாராளமாக வந்து வீட்டில் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வந்து அதனால தான் அந்த சைடில் இருந்து நான் வந்து இந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டேன். இல்லைன்னா பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அது கடை மாதிரி நல்லா சௌகரியமாக இருந்தது. ஒரு தனிப்பட்ட நமக்கு வந்து டைலரிங் ஒர்க் மாதிரி அப்படி வேணும் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து தனி ரூம் மாதிரி போட்டு நம்ம வந்து இது பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தனியாக வந்து நீங்கள் கடை சர்வீஸ் தான் வந்து போட்டுக்கணும். மற்றபடி வந்து இதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு பேட்சுமே வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி ஒர்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது தைச்சிட்டு இன்னும் வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலான்னு எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் நான் ஒன்று கால்குலேட் பண்ணியிருந்தேன், இன்னொன்று தான் வந்து நடக்குது. கஸ்டமர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியே வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே ஆல்ட்ரேஷன் ஒர்க் வந்து கொடுத்துருந்தாங்க. சரின்னு வாங்கி வச்சுருந்தேன். அந்த டைமில் தான் வந்து அந்த மிஷின் வந்து புதுசாக மாற்றினேன். கையோடவே வந்து வந்த ஆட்டோலேயே வந்து என்னோடய பழைய மிஷினையும் எடுத்து கொண்டு போய் கடையில் வந்து போட்டாச்சு. அவருக்கு வந்து இல்லைனா அதுக்கு தனியாக வந்து நம்ம ஆட்டோ பேசிகிட்ருக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த மிஷினை எடுத்துன்னு போய் கடையில் போட்டுட்டு இதை வந்து கையோடு இங்கே வந்து வச்சிட்டேன். சரி, புது மிஷினில் ஏன் எடுத்தோன்னே வந்து பழசு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும், அவன் கொடுத்தவங்ககிட்ட எல்லாமே ஆல்ட்ரேஷன் பண்ண கொடுத்தவங்ககிட்ட எல்லாமே நான் வந்து ஒரு ரெண்டு நாளில் தைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லி அதுக்கப்புறமேலு அப்புறம் மிஷினுக்கெல்லாம் பூஜை போட்டுட்டு புதுசு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு புதுசு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து பழசு வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமேல் தான் வந்து சரி இன்றைக்கி வந்து அவங்க வந்து கேட்டிருந்தாங்க இன்றைக்கி வந்து வாங்கிக்க வரேன்னாங்கன்ட்டு. அந்த திடீர்னு எனக்கு அப்போ தான் வந்து ஞாபகம் வந்தது அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்குது அப்படின்னு. சரின்னு சொல்லி அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்கெல்லாம் எடுத்து இந்த ப்ளவுஸ் முடிச்சுட்டு வந்து பண்ண ஆரம்பித்தேன். அதில் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஃப்ராக் தான். ஃப்ராகில் ஜிப்பு போயிருச்சு, ரெடிமேட் ஃப்ராகில் எல்லாமே ஒரு எட்டு ஃப்ராக் பக்கமாக வந்து ஜிப்பு போயிருந்தது. அப்புறம் கொஞ்சம் ஒரு பேண்ட்டு தைக்கிறது, லுங்கி தைக்கிறது, இந்த ஒர்க்கெல்லாம் இருந்தது. அதையும் வந்து பண்ணி கொடுத்தாச்சு. அந்த ஜிப்பு போனது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிப்பை நான் பிரித்து எடுத்துட்டு ஒரு அளவுக்கு மட்டும் ஒரு ரெண்டு மூணு இன்ச் இது மட்டும் பின்னாடி பேக் நெக்கில் கேப் விட்டுட்டு அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் அப்படியே அந்த கீழேருந்து ஜிப்பு அந்த இடத்துலேருந்து கீழேருந்து ஒரு மூணு இன்ச் கேப் விட்டுட்டு நான் வந்து தையல் போட்டு விட்டுட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறமேலு ஒரு ஊக்கும் இந்த சைடில் ஒரு நூலும் வச்சு கட்டி கொடுத்துட்டேன். ஏன்னா கொஞ்சம் மட்டும் நமக்கு கழுத்து போகிறதுக்கு மட்டும் ஓப்பன் இருந்தால் போதும் அப்படிங்கிறதுனால அந்த அளவுக்கு மட்டும் நான் வந்து ஓப்பன் விட்டுட்டு ஜிப்பு வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி பிரிச்சுட்டு க்ளோஸ் பண்ணி கொடுத்துட்டேன். இதுக்கு வந்து சார்ஜ் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் வந்து வாங்கினேன். இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த ஜிப்பை பிரித்து எடுத்துகிட்டு அது அது கலர் நூல் போட்டு தைச்சிட்டு அதுக்கப்புறமேல் வந்து திருப்பியும் வந்து ஊக்கு கட்டி நூல் கட்டி கொடுக்கணும். நமக்கு செய்கிற ஆல்ட்ரேஷனுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, அதுக்கு எவ்வளோ அந்த நேரத்துக்குள்ளார நம்ம ஒரு புதுசு தைச்சோம்னா எவ்வளோ தைப்போம் அப்படிங்கிறத யோசிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. மற்றபடி லுங்கி ஒரு அடித்ததெல்லாம் இருபது ரூபா, பேண்ட் ஒரு ஆல்ட்ரேஷன் இருந்தது அதுவும் வந்து ஒரு இருபது ரூபா, அந்த மாதிரி தான் வாங்கினேன். அப்புறம் வந்து இடையிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்பவும் ஒரு பு கஸ்டமர் வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து பேசிட்டு ஒரு கே எல்கேஜி பாப்பா வந்து நியூ அட்மிஷனாக அந்த பாப்பா ஸ்கூல் சேர போகிறா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பாவுக்கு ஒரு யூனிஃபார்மு ஃப்ராக் மாடலில் மாடல் டிசைனோடு தான் வந்து காட்டினாங்க. ஒரு மூணு செட்டு தைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. யூனிஃபார்ம் ட்ரெஸ் வந்து எல்லாமே ஸ்டிச் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து ப்ர நான் வந்து சார்ஜ் பண்ணுறேன். யூனிஃபார்ம் ட்ரெஸ் எந்த மாடல் எப்படி ஸ்டிச் பண்ணுறனாலும் ஆறுநூறுபா வந்து தையக்கூலி வந்து வாங்குகிறேன். சரின்னு சொல்லி ஆல்ரெடி முன்ன நேற்றே முந்தா நேற்றே கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, இவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி தான் வந்து சொன்னேன். அவங்க ஓகேன்ட்டு தான் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களோடது பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு ஸ்கர்ட்டும் வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டி இருந்தது. மூணு ஸ்கர்ட்டு கொஞ்சம் இடுப்பு பிடிச்சி கீழே மடித்து தைக்கணுன்னாங்க. அதுக்கும் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகும் அப்படின்னு அவங்க வந்து சரி ஓகே பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அப்பயே வந்து க காசும் கொடுத்துட்டாங்க. ஏன்னா வந்து கரண்ட் வேறு போயிடுச்சு. அப்படி இல்லைன்னா அப்பயே நான் வந்து பண்ணி கொடுத்துருந்துருப்பேன். கரண்ட் வந்து அடிக்கடி நம்ம ஏரியாவில் வந்து கட் ஆகும், கொஞ்சம் மோடமாக இருக்கிற மாதிரி அப்படி இருந்தாலே வந்து உடனே கரண்ட் கட் பண்ணிடுவாங்க. எல்லா பக்கமே அப்படி தான் பண்ணுறாங்க. ரொம்ப இந்த வெய்ய காலத்தில் பார்த்திங்க அப்படின்னா கரண்ட் வந்து அடிக்கடி கட் ஆகிட்டே தான் இருக்குது. இது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த சிம் டிசைன் வந்து ரொம்பவே நல்லா நீட்டாக இருந்தது. கஸ்டமருக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்றைக்கி காலையிலேயே வந்து டெலிவரி வாங்கிக்கிட்டாங்க. ஃபோன் பண்ணி ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டிருந்தாங்க. ஆ ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னா இன்னும் கொக்கி மட்டும்தான் கட்டாமல் வச்சுருக்கேன், வாங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு உடனே வந்து டெலிவரி கொடுத்தாச்சு. அவங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. ஏன்னா ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு நீட்டான டிசைன் இல்லைங்களா, எல்லாத்துக்குமே வந்து பிடிக்கும் பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த டிசைனு. தைக்கிறதுக்கும் நமக்கு வந்து ரொம்ப கம்மி டைமிங் தான் ஆகும். அப்புறம் இந்த ஆல்ட்ரேஷன் இந்த ப்ளவுஸே பார்த்திங்க அப்படின்னா நான் ரெண்டு மணிக்கு எடுத்து நாலு மணிக்கு தான் வந்து கம்ப்ளீட் பண்ணினேன். அதுக்கு இடையில பார்த்திங்க அப்படின்னா டீ ந லஞ்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேல் வந்து நாலு மணிக்கு மேலே சரி ஆல்ட்ரேஷன் ஒர்க்கை வேறு எடுத்துட்டேன். அதையும் சரி கையோடு பண்ணிடலாம் அப்படின்ட்டு பண்ணிவிட்டு கஸ்டமர் வந்தாங்க, அவங்களையும் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒர்க் எல்லாமே பண்ணிவிட்டு டைம் பார்க்குறப்ப பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஏழு மணியே ஆகிப்போச்சு. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து இன்றைக்கி நம்ம வந்து புதுசு தைக்கிற தைக்கிற அந்த ஒரு அமௌண்ட்டை நம்ம வந்து ஆல்ட்ரேஷன்லேயும் வந்து பார்த்துக்கலாம். இப்போ எனக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரமாச்சு. இந்த ப்ளவுஸ்க்கு லைனிங்க்கு இரநூத்தி இருபது ரூபா ப்ளஸ் டிசைனுக்கு வந்து நூறுரூபா, முந்நூற்றி இருபது ரூபா, புடவை ஓரடிச்சது இருபது ரூபா, முந்நூற்றி நாற்பது ரூபா, லைனிங் ஐம்பது ரூபா, முந்நூற்றி தொண்ணூறுரூவா, ரவுண்டாக நானூறுரூபா ஆகுது. இது ஒரு நானூறுரூபா ப்ரைஸ் ப்ளஸ் அதோட வந்து நம்ம ஸ்டிச்சிங் மட்டும் போட்டு விட்டோம் அப்படின்னாலும் முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் அதோட வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்கர்ட்டுக்கு ஒரு நூறுரூபா ப்ளஸ் வந்து இந்த இதுக்கு எல்லாமே வந்து ஜிப் எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு ஜிப் வச்சது அந்த க்ளோஸ் பண்ணி கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு முந்நூறுரூபா வந்தது. முந்நூறு நானூறு நானூறுரூபா, அப்புறம் ஒரு முந்நூற்றம்பது ரூபா, ஒரு ஏழ்நூற்றம்பது எட்நூறுரூபா பக்கம் இன்றைக்கி வந்து இன்கம் வந்தது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் வந்து அர்ஜென்ட்டாக வந்து ஸ்டிச் பண்ண வேண்டி இருந்தது. இது இல்லாமல் இன்னொரு இது வந்து டெலிவரி வந்து ஆர்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. இது எல்லா ஃப்ராக்ஸுமே வந்து முடிச்சுட்டு பையில் வந்து போட்டு வச்சுட்டு அப்பப்போவே வந்து ப பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஃப்ராக் இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து நம்ம அந்த ஜிப்பை வந்து எடுத்துகிட்டு அந்த இதை க்ளோஸ் பண்ணி சேம் கலர் நூல் போட்டால் தான் பேக் சைட்லலாம் வந்து நமக்கு வந்து இதாக தெரியாது. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நான் அந்த இடத்துல க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த இதை வந்து எடுத்துகிட்டு இது பண்ணி கொடுத்துட்டேன். ஒரு ஊக்கும் ஒரு கொக்கியும் மட்டும் வச்சு கொடுத்துட்டோம்னா போதும், உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். இன்னொரு யூனிஃபார்ம் ஆர்டர் வந்து அந்த ப்ளூ தான் வந்துருந்தது. அதையும் வந்து கையோட எடுத்து வச்சுருந்தேன். அவங்களும் வந்து மண்டே கிடைக்குமான்னு கேட்டாங்க. மண்டே முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு எப்பயுமே பார்த்திங்கன்னா மாத கடைசி ஆனாலே வந்து நமக்கு எவ்வளோ இன்கம் வந்திருக்கு அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஒரு ஆர்வமாக இருப்பேன் நான். ஏன்னா இடையில எப்பயுமே டோட்டலே போட்டு பார்க்க மாட்டேன். எனக்கே தெரியும் இந்த மாதம் எனக்கு கம்மியாக தான் வந்திருக்குன்னு. ஏன்னா பாதி நாள் நான் சரியாக தைக்கவே இல்லை. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருந்தேன். அதனால் வந்து சரியாக தைக்க முடியல. இப்போ தான் வந்து ஓரளவுக்கு அம்மாவுக்கு பரவாயில்ல ஆகி ஒரு நல்லா இருக்கிறாங்க. அதனால் இதுக்கப்புறம் தான் இந்த ஒரு டூ டேஸாக தான் வந்து நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கிறேன். இல்லைன்னா பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து ஹாஸ்பிட்டல் போகிற ஒர்க்கு தான் இருந்துகிட்டே இருந்தது. போன மாதத்தை விடவே வந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வந்து ஒரு ரெண்டாயிரரூபா கம்மியாக வந்தது. சரி, அதுக்காக என்ன பண்ணுறது, நம்ம வந்து எவ்வளோக்கு தைக்கிறோமோ அவ்வளோ தானே சம்பாதிக்க முடியும், அவ்வளோ தானே நமக்கு வருமானம் வரும் அப்படிங்கிறது தான். மற்றபடி வந்து நான் உங்களோட ஷேர் பண் பண்ணக்கூடாதுன்ட்டு இல்லை, இருந்தாலும் அவ்வளோ அளவுக்கு வந்து இது கிடையாது. நீங்கள் வந்து எப்பயுமே வந்து பண்ணுற அந்த மாதிரி ஒரு இன்கம்மை எழுதி வச்சு மாதம் கண்டா டோட்டல் போட்டு பார்க்குறப்ப அதோட ஃபீலிங்கே வந்து ஒரு மாதிரி இருக்கும். எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னு ஒரு ஆர்வமாக இருப்போம் நம்ம. அந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த இன்கம் இன்னும் அடுத்த மாதம் அதிகமாகணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போடுவோம். இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.